ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மாவை வந்து ப்ராங்க் பண்ண போகிறோம். அது சூப்பராக காமெடியாக போக போகுது. நீங்கள் எல்லோரும் பாருங்கள். என்ன ப்ராங்க்குங்கிறது வீடியோக்குள்ளே வந்து பாருங்கள். இப்போ எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன். இப்போ ஸ்கூல்லேருந்து வர வந்துட்டு இருக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. பக்கத்தில் வந்துட்டாங்களாமா, ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுன்னு சொன்னாங்க. அதனால நான் ரெடி ஆகிட்டேன் வீடியோ எடுக்கிறதுக்கு. இந்த ஐடியா கொடுத்தது வந்து எங்கள் வீட்டுக்காரரு. ஸோ எப்படி போகுதுன்னு நீங்கள் வீடியோக்குள்ளே வந்து பாருங்கள். ஓகே, நம்ம போய் உட்காந்துக்கலாம். அஞ்சு நிமிஷம் தான் ஆகுன்னு சொன்னாங்க. வண்டியில் வந்துடுவாங்க டக்குன்னு. நான் போய் உட்காந்துக்கிறேன். அவங்க வந்ததுக்கப்புறம் நான் வந்து வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன். அதுலேருந்து பாருங்கள். தெரியுதா? இது இல்லையான்னு சொல்லி இன்னும் ரெண்டு செகண்டில் வந்துடுவாங்க நினைக்கிறேன். சத்தம் கேட்குது. சரி, நீ போ, ஊருக்கு போயிட்டு நீ அங்கேயே கொண்டு போய் ஸ்கூலில் சுகாசை சேர்த்திரு இல்லைனா.
ஏய், எதுக்கு என்ன புள்ளி புள்ளி போ போங்கிற? ஏன்
அப்புறம் நீ தான் தேவையில்லாம சண்டை போட்டுக்கிறியா? அப்புறம் போவான்னு
காலையில இருந்து சத்தமே போட்டுருக்கிறிய? ஆ
ஏமா இப்ப வந்தியா?
என்ன அங்கிருந்து வார போது உன்ற
ஏ சத்தமே இல்லாம வர்ற, கூப்பிட்டு வருவேன் போய் சத்தமே இல்லாம வர்ற.
என்னமோ அங்கிருந்து உன்ற சத்தம் விசைய கேட்டுருந்துச்சு. என்ன போவோன்ட்டு இருக்கிற தம்பிய?
காலை காலையில இருந்து சத்தம் போட்டுருக்குதுங்க.
தேவையில்ல.
அது வீட்டுக்கு போ வீட்டுக்கு போ வீட்டுக்கு போங்குதுங்க.
நானும் சத்தம் போடல. நான் ஏய் நானா சத்தம் போட்டுருந்தேன். நீங்களே தேவையில்லாம பேசிட்டே இருக்கிற.
ஆமா, அப்புறம் காலையில் நீ தான் சத்தம் போட்டுருக்குற.
நான் வந்து பேங்க் பாஸ்புக்கை காணோன்னு சொல்லி தேடிட்டு இருந்தேன். நீ ஒன்னா வந்து தேடணும். நீ வாட்டுக்கு போய் படுத்துட்டு போனை பார்த்துட்டு இருக்கிற. கேட்டா எங்கிட்ட சண்டைக்கு வர்ற, எங்க வச்சு தொலைஞ்சு அப்படின்னு எங்கிட்ட சண்டைக்கு வர்ற.
சரி, அதுக்கு அதுக்குன்னு போ போன்னு எதுக்கு போக சொல்ற சொல்ற நீ?
உன்ற சத்தம் தான் கேட்டுச்சு, உன்ற சத்தம் தான் கேட்டுருக்குது.
அப்புறம் என்ன பண்றது?
என்ன பிரச்சனை உனக்கு? போய் எதுக்கு தம்பி போ போன்ட்டு இருக்கிற? ஏ நம்ம வீடு தானே இது, இங்கே தானே இருப்பாங்க, எங்கே போ போங்கிற நீ?
அப்புறம் சத்தம் போட்டே இருந்தா சண்டை போ
அது நீ என்ன வேற ஏதோ பேசியா போ போங்கிற சண்டை போடுற நீ?
அப்புறம் போனா சொல்ல முடியும்.
ஆ
அப்புறம் என்ன ஒன்னா இருந்துட்டு சண்டை போட்டு இருக்கலாங்கடியா நீ?
ஏன் நீ இப்படி சண்டை போடுற?
என்ன போ போங்கிற?
போ
எதா இருந்தாலும் பேசி பொறுமையாக இப்படி பண்ண வேண்டாங்க அப்படி பண்ண வேண்டாங்கன்னு சொல்லு. தம்பியும் உன்ற மேலே தப்பு இருந்ததுன்னா பேசிட்டு இல்லைன்னா சரின்ட்டு கம்முன்னு இருக்கோம் இருக்கு. என்ன ஒத்துமையாக பொட்டாட்டு கம்முன்னு இருக்கோன்னு என்ன போ போன்ட்டு இருக்கிற அப்படியே இருந்து நானும் வந்து உட்காந்து பிற்பாடு போ போங்கிறேன்.
அப்புறம் சண்டை போட்டே பேங்க் பாஸ்புக்கை காணோன்னா ஒன்னா நீ வந்து தேடி எடுக்கணும். நீ வாடி சத்தம் போட்டே இருக்கிற அப்புறம் காலையில இருந்து எங்க வச்சு எங்க வச்சுன்னு சொல்லிட்டு
காலையிலேயே அங்கிட்டு ஃபோன் பண்ணி கேட்டீங்களோ பே பேங்க் நான் போகிறேனம்மா அப்படின்னு. சரி பேங்க் போயிட்டு பொட்டாட்டு வந்து உங்க உங்கள் வேலையை பார்க்க வேண்டியதானே. அங்கேருந்து வேறு உன்ற சத்தம் தான் கேட்குது. தோண தோணுன்னு பேசிட்டு இருக்கிற தம்பியை அவர் என்ன பண்ணுவார்?
அதான் பேங்க்குக்கு பேங்க்குக்கு போகவே இல்லையே, அந்த வேலையை கெட்டுருச்சு.
ஓ இப்போ காத்தால நான் பள்ளிக்கூடம் போனதுக்கப்புறம் இங்கே பிரச்சனை பண்ணிட்டு இருந்துக்கிறீங்க ரெண்டு பேருமே.
சரி விடுவாப்பா, போயிடுற விடுயா. அப்பதான் தான் உனக்கு பிடிக்கணும். போயிடுற விடுயா.
பாரு போயிருன்னு அப்புறம் அப்படி பாரு.
ஆ விடு அப்பா, நீ சரி விடு, போ
அப்புறம் சண்டை போட்டே இருக்கிறதுக்கு அப்புறம் என்ன பண்றது?
இது நம்ம வீடு தான், அவர் எங்கே போவார்?
போயிடுற விடுவா.
இதுதான் நம்ம வீடு. அவ எப்போ நம்ம காது கேட்டு என்ன நினைப்பாங்க? புள்ள எப்படி வளர்த்தி வச்சுக்கிறாங்க பாரு. வீட்டோட போய் இருந்துட்டு அவரு அவங்களுக்கும் வேலை செஞ்சு கொடுத்துட்டு பாடுபட்டு போட்டு அவங்க பாட்டுக்கு இருக்கிறாங்க. இப்படி போவோன்னு இருக்கிறாங்க பாரு அப்படின்னு தப்பா நினைக்க மாட்டாங்களா?
அவங்க அப்பா இல்லாம தேவையில்லாம பேசிட்டே இருக்குது.
தம்பி என்ன பண்றீங்க? தேவையில்லாமலாம் பேசினா நீ எங்கிட்ட சொல்லு.
நீ ஏன் எனக்கு சப்போர்ட்டா பேசுவீன்னு பார்த்தா அவ அவருக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற நீ.
பக்குன்னு நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறது பார்த்தாவே எனக்கு அங்கிருந்து வந்ததே பக்குன்னு ஆகி போயிடுது. ஏன் ரெண்டு பேரும் சந்தோஷமா போத்து பொட்டாட்ட அங்க இருந்தாலும் பொழைக்கிறதா இங்க இருந்தாலும் பொழைக்கிறதா. அங்கே போய் அங்கே வேலை வாய்ப்பு க குறைவா இருக்குன்னு இங்கிருந்து போயிட்டு இருக்கிறாரு அவரு. இங்கேயும் வந்து போக போனா அவர் என்ன பண்ணுவாரு?
அப்புறம் சண்டை போடாம இருக்கணும்ல, சண்டை போட்டே இருங்க.
எங்கேயோ ஒரு ஏதோ ஒரு பக்கம் இருந்து ரெண்டு பணம் சம்பாரிச்சு பொட்டாட்ட அமைதியாக குடும்பத்தை நடத்துவீங்கன்னு பார்த்தா போ போன்னா என்ன அது? அப்படி அந்த பேச்சு பேசவே கூடாது. நம்ம இனிமேல் நம்ம நம்ம வீட்டில் இருக்கிறாருன்னா இதுவும் அவருக்கு வீடுதே. அவங்க மாமியார் வீட்டுக்கு போனீங்கன்னா அதுவும் உங்களுக்கு வீடுதே. ஏன் அவருக்கு எல்லா உரிமையும் இருக்குது. அவர் இருந்து எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறாருல்லோ. ஏன் எங்கேயோ போய் பாடுபட்டு வந்து ஒற்றுமையாக பொ பொட்டாட்டு பொழைச்சிங்கன்னா தானே எங்களுக்கு பார்க்குறதுக்கு சந்தோஷமாக இருக்கும். அங்கே அவியப்ப நம்ம அங்கே கேட்டு ஒரு நாளைக்கு சந்தோஷமாக வந்து மகனை பார்ப்பாங்க, பேரனை பேத்தி பார்ப்பாங்க, மருமக என்ன பண்ணுற என்ன பண்ணுதுன்னு பார்ப்பாங்க. இப்படி பேசிகிட்டு இருக்கிறீங்க போ போ போன்னு அந்த வார்த்தையை நீ சொல்லவே கூடாது. நீ என்ற இருக்காள் போ போன்னு
அப்புறம் ஒன்னா இருந்து சண்டை போட்டே இருக்கலாங்கிறியா?
எதுக்கு சத்தம் வருது? சத்தம் மாறு மாறு இருந்தாலுமே நாம் அமைதியாக ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து குடும்பம் நடத்தணும்ல.
நீ சொல்லு, சண்டை போட வேணாம் நான் அவங்ககிட்ட சொல்லு, பேசுறவங்க கிட்ட சொல்லாம என்னைய சொல்லிட்டு இருக்கிற.
ஏங்க அது பத்திரமா பாஸ்புக் வச்சா தானே தெரியும். பாஸ்புக் வச்சவங்க பார்த்தா தானே கண்ட பக்கம் வச்சிருது.
பாஸ்புக்கு ஒரு பர்சுக்குள்ள போட்டு ஒரு பேக்குக்குள்ள போட்டு எல்லாம் வைங்க.
அது எங்க ஒரு பத்திரமா வைங்கன்னா அதுக்கு ஒரு பிரச்சனைங்களா?
வேணும்னே தொலைச்சிருவாங்களா? தெரியாம எங்கேயும் வச்சதுக்கு அப்புறம் திட்டிகிட்டே இருந்தா அப்புறம் எனக்கு கோவம் வராதா?
அது கூட கேட்கக்கூடாதுங்களா?
அது துளியூண்டு பாஸ்புக் இருக்குது. அது ஏதோ ஒரு பைக்கில் போட்டு எங்கேயோ ஒரு பக்கம் எரிஞ்சிருந்தீங்கன்னா தே தேடிட்டே தான் இருக்கணும். செல்ஃபில் வைக்கணும், இல்லைன்னா உள்ள பீரோக்குள்ள வைக்கணும். அந்த கை மேலே இருக்கிற கைப்பிடி ஏற்ற
சரி போகட்டு விடு, அங்கேயே போய் இருக்கட்டு விடு, எதுக்கு சத்தம் போட்டு.
பாரு என்னது போட்டுடு போட்டுடுன்னு இருக்கிற நீ மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டு இருக்கிறது என்ன நினைச்சிருக்கிற நீ? இப்படித்தான் பழக்கம் பழவியா புத்தி பழவியா? தனியா நீ ஒண்ணுமே குழந்தைகள் ஃபஸ்ட் நீ தனியாக உட்காந்துக்கிறியா? அவர் அங்கே போய் அவிய அம்மா அப்பா ஓடுறந்துட்டு இருக்கட்டா என்ன பழக்கம் பேசிட்டு இருக்கிறீங்க? போட்டு விடு அப்படிங்கிறது என்ன தம்பி சத்தம் போட்டு இப்படி சிரிச்சிட்டு இருக்கிறீங்க? என்ன பண்ணீங்க இப்போ என்னைய என்னைய
உன்னை பிராங்க் தான் பண்ண. அவங்க அப்பா தான் இந்த ஐடியா கொடுத்தா, அப்படி பாரு எப்படின்னு அமைதியா.
ஒரு பிராங்க் போட்டு எனக்கு குண்டை தூக்கி போட்டீங்க பாரு சாமி. நான் என்னடா பிரச்சனை பண்ணிட்டு ஒன்றுக்கு ஒன்று சத்தம் போட்டுருக்கிறாரு.
எனக்கு சிரிப்பவே அடக்க முடியல.
அவர் வேற போறன்ட்டு வந்துருச்சு, அங்கே போயிட்டு இருக்கிறாரு குழந்தைய கூட்டிட்டு. ஆடா சாமி, ஆனால் இப்படியா மாத்தி போட்டீங்க.
இதா அது அவங்க அப்பா தான் ஐடியா கொடுத்துச்சு. நீ எப்படின்னா வேலைக்கு போயிட்டு வந்தீங்கன்னா டயர்டா வருவீல, அதனால எதையும் கவனிக்க மாட்டேல, அதனால நாங்க பிராங்க் பண்ணலாம்னு பிளான் பண்ணி பண்ணிட்டோம்.
ஆனால் ஆகா வழிகளை நான் அங்கிருந்து வெயிலில் அலைஞ்சிட்டு வேலைக்கு போயிட்டு வந்து டென்ஷனாக வந்து சண்டை கட்டுறீங்கன்னு பக்குன்னு ஆகி போச்சு எனக்கு. எங்கே என்னை பிராங்க் பண்ணுறீங்க ஏமாற்றி? எங்கே கேமரா வச்சுக்கிற சொல்லு?
அது தெரி
கேமரா வச்சுட்டு இப்படி நாடகம் ஆடிட்டு உட்காந்துருக்கிறிய இது யூடியூப் யூடியூப்ன்ட்டு
அது தெரிஞ்சா நீ அடுத்த தடவை அங்க நோட் பண்ணிருவீல, அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன்.
எங்க வச்சுக்கிற கேமரா? இப்படி ஏமாத்துவீங்களா பாப்பா? வேற விஷயத்துல ஏமாத்தினாலும் பரவாயில்ல, இப்படி ஏமாத்தாதீங்க. நானே பயந்துட்டேன்டா சாமி.